வார்த்தைகளை நம்முடைய குறைகளை சுட்டிக்காட்டி நாம் திருத்த வேண்டியகளை சுட்டி காட்டுகிறது. அல்லது ஒரு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவ அன்பியம் தீர்மானத்தில் அழைக்கப்பட்டவனாய் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது அறிவிக்கிறோம். சில காரியங்கள் நன்மையாக அமையும், நன்மைக்காக அது தாமதப்பட்டுக் கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் நம்மை திருத்துவதற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் முன்னேறுவதற்காக, கிறிஸ்துவோடு நெருங்கி ஜீவிப்பதற்காக விதமான சில காரியங்கள், சில நெருக்கங்கள், சில போராட்டங்கள் நமக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆனா இது இந்த நேரத்திலே நாம் இதை ஆண்டவரிடத்தில் விசாரிப்பதற்கு அவசியமா இருக்கிறது. இது என்னுடைய தவறினால் வந்ததா அல்லது ஆண்டவர் எனக்கு கொடுத்த சோதனை என்பதிலே விசாரிக்காதபடி சில நேரம் ஆண்டவரிடத்தில் நாம் குறை கூறுகிறோம். ஆண்டவரிடத்திலே நாம் ஏன் ஆண்டவரை நடக்க வேண்டிய கேட்கிறோம். ஆனால் நம்முடைய தவறுகள், நம்முடைய குறைகளை சுட்டிக்காட்டவும் தேவன் இவ்விதமான பாடுகளை அனுபவிக்க, இவ்விதமான கஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இவ்விதமான தாமதங்கள், சில ஆசீர்வாதங்கள் தாமதத்தின் காரணமாக இருக்கிறது. நம்மை சரிபடுத்திக் கொள்ளும்படியாக, நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பு செம்மையாய் இருக்கும்படியாக விசாரிக்கிற ஒரு அனுபவம் நம்ம இடத்தில் வருகிறோம். யோசியா ஒரு ராஜாவாக இருந்தால் விசாரித்தான். அங்கந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கேட்டவுடனே அதில் உள்ள ஜனங்களுக்கு உண்டான அழிவை குறித்து, ஏனென்றால் தேவனை விட்டு வழிவிலகி விக்கிரகத்தில் செவி சாய்த்தபடியா யூதாவினுடைய அழிவை குறித்து எழுதப்பட்டது குறித்து அவன் அங்கே துக்கித்து அவன் ஆண்டவரிடத்திலே விலகி வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு அழுதபடியால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அழுததாக அங்கு கூறப்பட்டிருக்கிறது. தன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக அழுதபடியால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆகியால் உன்னுடைய காலத்தில் நடக்காது, நீ சமாதானத்தோடு இருப்பாய், இந்த பொல்லாப்பை உன் கண்கள் காணாது என்று சொல்லி கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமாக அவனுக்கு இந்த வார்த்தை அருளப்பட்டது. அவன் ஒவ்வொரு விசாரிக்கிறவன், அவர் விசாரிக்கிற காரியம். இரண்டாவது ஆண்டுடைய சமூகத்தில் அழுதவன், ஒரு ராஜா என்றும் பாராமல் அங்கு தன்னை தாழ்த்தி கொண்டு அழுததாக கூறப்படுகிறது. என் இருதயம், உன் இருதயம் விலகி நீ கர்த்தர் முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து எனக்கு முன்பாக அழுதபடியால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். விதமாக ராஜா ஜனங்களுக்காக, தனக்காக மாத்திரமல்ல, எனக்காகவும் ஜனத்துக்காகவும் யூதா வனத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரிகள் என்று சொல்லி அங்கு ஆள் அனுப்பின மாத்திரமல்ல, தானும் கூட விண்ணப்பித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது அந்த போகிற அழிவை குறித்து, ஜனங்களின் அழிவை குறித்து தேவன் கொடுக்கிற அந்த சாபம், அவங்களாக தாங்களாக வருவித்துக் கொண்ட விக்கிரகங்கள் ஆராதனை நிமித்தம் வருவித்துக் கொண்ட சாபத்தின் நிமித்தமாக வரக்கூடிய அழிவு, அந்த சாபத்தின் நிமித்தமாக வரக்கூடிய அழிவை நினைத்து அங்கு துக்கித்து யோசியா அழுதான். யோசியா ஒரு ஆண்டவருடைய ஒரு நீதியுள்ள ராஜாவாக இருக்கிற அவனை குறித்து சாட்சி கொடுக்கப்பட்டது. ஆட்சி நீதியுள்ள ராஜாக்கள் யோசியா தான் கடைசியானவன். அவனுக்கு பின்னான ஒரு ராஜாவும் கர்த்தரோடு ஐக்கியம் அவ்விதமாக நீதியுள்ள ராஜா என்று கூற முடியாத சூழ்நிலையிலே அவனும் கடைசியாக யூதாவை ஆட்சி செய்த நீதியுள்ள ராஜா என்று அவனை குறித்து சாட்சி கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை கண்டெடுத்தவுடன், வாசிக்கப்பட்டதை குறித்தவுடன் அவனுக்குள்ளே ஒரு பாரம் இருந்தது. ஜனங்களுக்குண்டாக உள்ள அழிவை குறித்து அழுதான் என்று பார்க்கிறோம். அவனுடைய விண்ணப்பம் அப்படியே இருக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பமும் சில ஜனங்களுக்காக, தனக்காக அல்ல, ஜனங்களுக்காக, தனக்காக மாத்திரமல்ல, ஜனங்களுக்காகவும் தேசத்தில் உள்ள அனைத்துக்காகவும் அப்படிப்பட்டு அழுது விண்ணப்பம் பண்ணியபடியால் ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார் என்று சொல்லி அவன் சமாதானத்தோடு அவனுக்கு கொல்லப்பட்ட வார்த்தை, நீ சமாதானத்தோடு கலந்து செய்வாய், இந்த சமீப பொல்லாப்பை உன் கண்கள் காண்பதில்லை. ஐயோ, அந்த ஜனங்களுக்கு வர பொல்லாப்பை குறித்து தானே நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதியிருக்கிறது கேட்டவர்கள் நம்ம தூக்கிட்டுக் கொண்டிருக்கிறான். ஒரு பாரம் அவனுக்கு வந்தது. ஒரு ராஜா தன்னுடைய ஜனங்களுக்காக, தன்னுடைய ஜனங்களுக்கு வரும் பொல்லாப்பை நிமித்தமாக உண்டான பாரம் ஆண்டவருடைய சமூகத்தில் இங்கே தாக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது விண்ணப்பத்தை ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டார். அவன் கூட நம்முடைய இந்த நாட்களிலே நமக்குள்ளே ஒரு பாரம் வேண்டும், ஒரு யோசிக்க கொண்ட பாரம் அதே நமக்கும் வர வேண்டும். அவன் விண்ணப்பித்த, அழுது விண்ணப்பித்த, அவன் தாழ்த்தி விண்ணப்பித்த அழுதான். என்னுடைய சமூகத்திலே கேட்டனால் அவருடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது. நம்மை தாழ்த்தி நாம் விண்ணப்பி ஆண்டவரத்தை ஜெபிக்கும் போது நம்முடைய விண்ணப்பம் கேட்கப்படும். தனக்காக அல்ல, ஒரு சுயநலத்துக்காக அல்ல, உயர்ந்த ஸ்தலத்தை உயர்ந்த பதவியில் இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் ஜனங்களின் அழிவை குறித்ததான ஒரு பாரம், ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட பாபத்தை குறித்ததான பாரம், நியாயப்பிரமாண புத்தகம், ஐயோ பின்னால் என்ன செய்வார்னு சொல்லி. ஆனாலும் கூட அவன் சமாதானத்தோடு மரித்தான் என்று பார்க்கிறோம். சமாதானத்தை அவனுடைய பொல்லாப்பை அவனுடைய கண்கள் காண்பதில்லை என்று சொல்கிறோம். அவன் விசாரிக்கிறவனாய் இருந்தான். தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை தீர்க்கதரிசி அனுப்பி தீர்க்கதரிசியிடத்தில் அனுப்பி கொண்டே ஆட்கள் அனுப்பி விசாரிங்கள், தேசத்தை குறித்து என்னை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது குறித்து விசாரியுங்கள் என்று சொல்லி அனுப்பினான். ஆண்டவருடைய சமூகத்தை நாம் காத்திருந்து விசாரிக்கும் போது தேவனுடைய வார்த்தை நமக்கு கட்டளையிடப்படும். தேவனுடைய வார்த்தையை நம்ம காணலாம், தேவனுடைய தரிசனங்களை காணலாம். அப்படிப்பட்டதான அனுபவங்களை நாம் வர அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே விசாரிக்கிறோம். விசாரிக்கிற காரியங்களிலே இது நன்மையானதாக முடியும். நம்மை நாமே, நமக்கு நாமே, அதை நம்முடைய திட்டத்தின்படி அல்ல, நம்முடைய சுய திட்டத்தின்படி அல்ல, இதுதான் நல்லது என்று சொல்லி நாம் தீர்மானிக்கிற, நாம் எடுக்கிற முயற்சிகள் அது பலன் தராது. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து விசாரிக்கும் போதுதான் இது நன்மையானதாய் தீமையானதா இருக்கும். நம்முடைய முடிவு அல்ல. ஒரே நம்முடைய பார்வைக்கு நலமானதாய் தோன்றும், ஆனால் ஆண்டவருடைய பார்வைக்கு அது எப்படி தோன்றும் தெரியாது. அதுதான் நாம் விசாரிக்கிற அனுபவத்துக்குள்ளாய் கர்த்தரிடத்தில் நாம் விசாரித்தான், யோசியா விசாரித்தான் என்று கேட்கிறோம். அப்படிப்பட்ட விசாரிக்கிற அனுபவத்துல ஆண்டவருடைய சமூகத்தில காத்திருந்து அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள, அவருடைய சித்தத்தை புரிந்து உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்பட்டவர்கள், அவருடைய சித்தத்தின்படி செய்ய அழைக்கப்பட்டவர்கள். யோசு அதான் அவனுக்கு ஒரு சமாதானத்தோடு அவன் மதிப்பான். அவனுக்கு இந்த பொல்லாப்பை உன் கண்கள் காண்பதில் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லுங்கள். அவங்க போய் அந்த ராஜாவுக்கு சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். அவனை குறித்த ஒரு முக்கியமான இடத்தை இந்த யோசியா பெற்றான். அந்த யூதா அவன் வரலாற்றிலே இந்த யோசியாவை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தேசம் முழுவதும் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டாயிற்று என்று வரலாற்றிலே கூறப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசிகள் மூலமாக தீர்க்கதரிசிகள் சொன்னதை ஆண்டவருடைய சமூகத்தில் விசாரிக்கிறவனாய் காணப்பட்டபடியால் தேவனுடைய பிள்ளைகள் தீர்க்கதரிசிகள் கூறியதை அப்படியே கீழ்ப்படிந்தான். அவர்களை அர்ப்பணிப்பதற்காக காரணமாக தேசம் முழுவதும் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டாக காரணமாக இருந்த அந்த யோசியா தேவனிடத்தில் அந்த ஜனங்கள் மனம் திரும்புவதற்கு ஒரு காரணமும் அந்த கண்டெடுத்த உள்ள சாபங்களை எல்லாம் அதில் விக்கிரகத்தை நிமித்தம் ஏற்படுகிற அந்த விக்கிரக வணக்கத்தின் ஏற்படுகிற சாபங்களை நீக்கும்படியாக அவன் விண்ணப்பம் செய்தான். அது மாத்திரமல்ல, அடுத்த அதிகாரத்திலே வாஸ்தவம் என்றால் அவன் எல்லா விக்கிரகத்தையும் தகர்த்தான். அடுத்த அதிகாரத்திலே கூறப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சந்தை உடன்படிக்கை செய்த அந்த நியாயப்பிரமாண அவன் என்று அந்த விக்கிரகங்களை எல்லாம் தகர்த்தான் என்று பார்த்தோம். அந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாக யோசியா என்ன செய்யணும்னா அஞ்சனக்காரரையும் அடுத்து 24ஆம் அதிகாரம் 2 ராஜாக்கள் 23:24 வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. யோசியா அஞ்சனக்காரரையும் குறிச்சொல்லையும் குடும்பங்களையும் நரகலான விக்கிரகங்களையும் யூதா தேசத்தில் உள்ள எருசலேமில் காணப்பட்ட எல்லா அருவருப்புகளையும் நிர்மூலமாக்கினான் என்று பார்க்கிறோம். நிர்மூலமாக்கினோம் அல்ல, கர்த்தரிடத்தில் தன் முழு இதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு மோசேயின் நியமனம் ஏற்றபடியெல்லாம் செய்ய மனதை சாய்த்தான். விதமாக எல்லா காரியங்களையும் அந்நிய காரியங்களை எல்லாம் அகற்றியது முழு பலத்தோடு ஆண்டவரிடத்தில் இருந்தான். ஒரு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு நியாயப்பிரமாணம் ஏற்றபடியாக செய்ய மனதை சாய்த்தான் என்று பார்க்கிறோம். முழு மனதோடு முழு பலத்தோடு முழுவதுமாக ஆண்டவரை ஒரு பற்றி கொண்டவனாக யோசித்தான். அதுதான் அவனை போல ராஜா அவனுக்கும் முன் இருந்தும் இல்லை, அவனுக்கு பின் எழும்பில்லை என்று பதியப்பட்டிருக்கிறது. ஆம், யோசியா ராஜாவை போல ஆண்டவர்கள் முழு இருதயத்தோடு சேர அழைக்கப்பட்டிருக்கிறோம். முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு ஆண்டவருடைய கற்பனை கைக்கொள்ள தேவனுக்கு பிரியமாய் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப எல்லா காரியங்களையும் அகற்றி விட்டான்னு பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள், ஆமாம், எல்லா குறிச்சொல்கள், விரூபங்கள், நரகான விக்கிரகங்கள், யூதா தேச எருசலேமில் எல்லாம் நிர்மூலமாக்கினா இந்த அவனுக்கு கூறப்பட்டிருக்கிறது. அந்த அருவருப்புகள் எல்லாம் அகற்றப்பட்டது. கிறிஸ்துவ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் அகற்றப்பட்டது. அதனால் ஆம், அவன் முழு இருதயத்தோடு ஆண்டவருக்கே இருந்தான். முழு ஆத்மாவோடு தேவனுக்கு அன்பு கூர்ந்தான். நியாயப்படம் ஏற்றபடியெல்லாம் செய்ய தன் மனதை சாய்த்தான் என்று அவ்விதமாக சாட்சி கூறப்பட்டிருக்கிறது. ஆம், கிறிஸ்துவின் வார்த்தைகளை குறித்து நாமும் கூட அவருடைய கட்டளைகளை கைக்கொள்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். முழு இருதயத்தோடு தேவனுக்கு அன்பு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம். முழு பலத்தோடு ஆண்டவரிடத்தில் அன்பு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்ன தேவனுடைய கொடுத்த கட்டளை வேத வசனத்தின்படி நாம் முழு அவர் எப்படி நியாயப்படம் ஏற்றபடி எல்லாம் செய்ய மனதை சாய்த்தனோ, நாமும் வேதத்தின்படியான தேவன் கூறுகிற வார்த்தையெல்லாம் நம் மனதை சாய்ப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆம், அவன் யோசியாவை பற்றி அங்கு கூறப்பட்ட அவனுக்கு ஒரு வரலாற்றையோடு பதிவு செய்யப்பட்டது. அவன் ஒரு நீதிமான், அவன் ஒரு நீதியுள்ள ராஜா, அவனை போலத்தவன், அவனுக்கு முன்னும் எழுமினதில்லை, அவனுக்கு பின்னும் எழுமினதில்லை அது சாட்சி பகரப்பட்டிருக்கிறது. யோசியா ராஜா ஒரு ராஜா உயர்ந்த ஸ்தலத்தில் இருந்தா தன்னுடைய ஜனங்களுக்காக விண்ணப்பம் அழுது விண்ணப்பம் பண்ணின யோசியா ராஜாவை போல ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்டதாக நாமும் கூட ஆண்டவரத்தை விசாரிக்கிறவர்களாக முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் தேவனுடைய கட்டளைகளை தேவனுடைய வார்த்தைகளை கைப்பற்ற தேவனுக்கு பிரியமாய் நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அங்கு அகற்றி விட்டான். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் அவன் அகற்றி விட்டதாக காணப்படுகிறது. ஒன்றும் ஆண்டவர் அவசாரத்தை தேவனுக்கு பிடிக்கமில்லாத காரியங்கள் எல்லா காரியங்களையும் நாம் அகற்றிவிட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இருக்கும்போது நம்மும் கூட அவன் சமாதானத்தோடு மரித்தான் என்று பார்க்கிறோம். அதே போல நமக்கு ஒரு சமாதானம், ஒரு உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நாம் எந்த ஒரு பொல்லாப்பையும் கண்கள் காண்பதில்லை. நீ சமாதானத்தோடு கல்லில் சேர்வாய், நான் உன் தளத்தின் மேல் வரப்படும் பொல்லாப்பையும் கண்களை காண்பது கர்த்தர் சொல்கிறார். அவன் ஒரு சமாதானத்தோடு அங்கு மரிப்பதை நாம் பார்க்கிறோம். அவன் பொல்லாப்பை காணாதபடி ஆண்டவர் அவன் விண்ணப்பத்தை கேட்டதாய் அவன் அழுதபடி அவனுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது. அவன் ஒரு சமாதானத்தோடு உன் தலை சொன்ன வார்த்தையின்படி அவனுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டது. அவனுடைய பொல்லாப்பை இந்த கண்கள் காணவில்லை என்று அவன் விண்ணப்பைத்தான் எல்லாவற்றையும் மாற்றினான். முழு இதயத்தோட முழு ஆத்மாவோடும் ஆண்டவரிடத்தில் சேர்ந்தான். நாமும் கூட முழு இதயத்தோட முழு இதயத்தோட ஆண்டவரிடத்தில் சேரும் போது, அந்த பொல்லாப்பை எல்லாம் அகற்றிவிட்டு சேரும் போது, ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு சமாதானம் நன்மையானதை முடிய பண்ணுகிறார், ஆசீர்வாதமானதை தட பண்ணுகிறார், பெரிய காரியங்களை செய்வார். யோசியாவை போல நாமும் கூட முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஆண்டவருடைய கட்டளை கைக்கொள்வதாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு பாரம் யோசியாவுக்கு இருந்த பாரம், ஜனங்கள் மேல் உள்ள பாரம், அவன் அழுதான், ஜெபித்தான். நாமும் கூட அநேக காரியங்களுக்காக பாரப்பட்டு நமக்காக மாத்திரமல்ல தேசத்திற்காக ஒரு அழுது ஆண்டுடைய திறப்பை நின்று ஜெபிக்கிற ஒரு ஜெபாவி பெற்றவர்களாக காணப்பட வேண்டும், ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை அங்கே யோசியா ஒரு முன்மாதிரியாக வைத்துவிட்டு நமக்கு செல்கிறார். உயர்ந்த எந்த ஸ்தலத்தில் எப்படிப்பட்ட ஜனமா இருந்தாலும், எப்படிப்பட்டவராக இருந்தாலும், எவ்வளவு அந்தஸ்தில் உயர்ந்தவராக இருந்தாலும் ஆண்டுடைய சமூகத்திலே ஒன்றும் இல்லை எல்லாம் என்பதை அங்கே அவன் தாழ்த்தினான், தன்னை தாழ்த்தினான் என்று வாசிக்கிறோம். நாமும் கூட ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய அந்தஸ்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஜெபிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரிடத்தில் கண்ணீரோடு ஜெபிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனுடைய வார்த்தையின்படி நம்மை தாய் அவர் நம்ம மனதை சாய்க்க அவரிடத்தில் அன்பு கூர நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அவன் எல்லா அருவருப்பையெல்லாம் அகற்றினான். எல்லா அதுபோல எல்லா காரியங்கள் நீக்கப்பட வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் அகற்றும் போது அவன் எப்படி அவன் சமாதானத்தோடு மரித்தானோ, ஒரு அவனுடைய பொல்லாப்பை காணவில்லை, அவருடைய நான் கிடந்த பொல்லாப்பை காணவில்லை. அவனுடைய நீதி நிமித்தமாக, ஆண்டுடைய சமூகத்தில் விண்ணப்பத்தின் நிமித்தமாக, அவன் முழு பலத்தோடு தேவனை பற்றி கொண்ட நிமித்தமாக அவன் ஒரு சமாதானம் அவன் உள்ளத்திலே குடிக்கொண்டதாக அவன் சமாதானத்தோடே மரித்தான் என்பதை அங்கு பதிவு வேதத்திலே கூறப்பட்டிருக்கிறது. நாமும் கூட யோசியாவை போல முழு இதயத்தோடும் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக, அவருடைய திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக ஒரு பாரம் நமக்குள்ளே வரும்படியாக கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த ஜெபம் நமக்கு தேவை. ஆண்டவருடைய சமூகத்துல விசாரிக்க வேண்டும். அவன் எப்படி விசாரித்தானோ, ஜனங்களை குறித்தான் விசாரித்தான். ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை குறித்து நம்முடைய நம்மை குறித்து விசாரித்து அவருடைய சமூகத்துல காத்திருப்பது அவசியமா இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தேவனுக்கு நமக்கு நன்மையான செய்வார். அப்படிப்பட்ட கிருபை தேவன் தருவாராக. ஆமென்.